அமெரிக்காவிலிருந்து மலேசியர்கள் வெளியேற்றம், அமெரிக்க சுங்கத்துறை ஆணையம் அறிவிப்பு. அமெரிக்காவின் புதிய குடிநுழைவு கொள்கை அமல்படுத்த தொடங்கியிருப்பதால் அவ்வகையில் 435 மலேசியர்கள் அமெரிக்காவிலிருந்து வெளியேற்றப்படவுள்ளனர். இதற்கான இறுதி உத்தரவினை அவர்கள் முறையே அமெரிக்க குடிநுழைவு சுங்கத்துறையிடமிருந்து பெற்றுள்ள நிலையில் மலேசியர்கள் அமெரிக்காவிலிருந்து வெளியேற்றப்படும் நடவடிக்கை குறித்து விஸ்மா புத்ரா கண்டறிந்ததாக வெளியுறவு அமைச்சு தெரிவித்தது. இருப்பினும் வாஷிங்டனில் இருக்கும் மலேசிய தூதரகத்திற்கு எந்தவொரு அதிகாரப்பூர்வ தகவலும் கொடுக்கப்படவில்லை என்று அமைச்சு விளக்கமளித்தது. இந்த விவகாரம் தொடர்பாக தூதரகமும் அமெரிக்காவில் உள்ள மலேசிய அதிகாரிகளும் சம்பந்தப்பட்ட தரப்புடன் தொடர்பு கொண்டு பேசி வருவதாகவும் அமைச்சு கூறியது. மலேசியாவை தொடர்ந்து சீனா, இந்தியா, பாகிஸ்தான், வியட்நாம், ஈராக் ஆகிய நாடுகளும் இதே நிலையை எதிர்நோக்கியுள்ளன என்பது குறிப்பிடத்தக்கது.